திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். விண்ணுலக மண்ணுலக அரசியே, எம் அன்னை மரியே, உம் பிள்ளைகளின் திருமண வரத்திற்காக இறை தாயிடம் இறைவேண்டல். உம் திருமகன் இயேசு மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல என்று அவனுக்கென்று ஒரு துணையை உருவாக்கினார். அதேபோல் திருமண வயதை அடைந்த உம் பிள்ளைகளின் சரியான துணையை சரியான நேரத்தில் அவர்களுக்கு திருமணம் என்னும் அருட்சாதனத்தை வழங்கும் அன்னையே, திருமண வயதை அடைந்தும் இன்னும் என் மகளுக்கு என் மகனுக்கு திருமணம் ஆகவில்லையே என்று புலம்பி அழும் பல பெற்றோர்களின் கண்ணீரை போக்கி அவர்களுக்கு நல்லதொரு பதில் கொடுத்து ஆசீர் வழங்கும் அன்னையே, வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.